டெல்லியில் நடந்த மூன்றாவது இந்திய இந்தோனேஷியா பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட இந்தோனேஷிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜாஃப்ரி ஜம்ஷோட்டன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இதன் மூலம் 3750 கோடி ரூபாய் மதிப்பிலான பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்குவது குறித்து ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் பிலிப்பைன்ஸுக்கு அடுத்தபடியாக பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கும் இரண்டாவது நாடு மற்றும் முதல் முஸ்லிம் நாடு என்ற பெருமையை இந்தோனேஷியா பெறும். முன்னதாக 75 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜனவரி மாதம் இந்தியாவின் 76வது குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்தோனேஷிய அதிபர் பிரபுவோ சுபியாண்டோ இந்தியாவின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு திறனை பாராட்டியிருந்தார். மேலும் பிரதமர் மோடியை சந்தித்து பாதுகாப்புத் துறையில் இருதரப்பு ஒத்துழைப்புக்கு ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது அதிபருடன் இந்தியாவுக்கு வந்திருந்த அந்நாட்டின் தலைமை தளபதி அட்மிரல் முகமது அலி தலைமையிலான உயர்மட்ட குழு பிரம்மோஸ் உற்பத்தியாலையை பார்வையிட்டது. இந்தோனேஷியாவின் சுகோய் போர் விமானங்களில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பொருத்தப்படும் என்றும் இதற்கான கடன் உதவியையும் இந்தியாவே வழங்கும் என்றும் இந்தோனேஷியாவின் விமானப்படை மற்றும் கடற்படையை மேம்படுத்தவும் பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு வசதிகளை இந்தியாவே உருவாக்கி கொடுக்கும் என்றும் கூறப்பட்டு இருந்தது. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பிரம்மோஸ் என்ற சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரித்து வருகிறது. இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளில் ஒன்றான பிரம்மோஸ் ஒளியை விட 3 மடங்கு அதிகமான வேகத்தில் சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டதாகும். பிரம்மோஸ் ஏவுகணையை இடைமறித்து தாக்கி அழிப்பது என்பது நடக்காத காரியம் என்று நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. கடந்த மே மாதம் பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரில் பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதல்களால் அந்நாடு நிலை குலைந்து போனது. பாகிஸ்தானின் 10க்கும் மேற்பட்ட விமானப்படை தளங்கள் சிதறடிக்கப்பட்டன. ஆபரேஷன் சிந்தூரில் பிரம்மோஸ் ஏவுகணையின் ஆற்றலை கண்டு வியந்த உலக நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்குவதற்கு இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்திருக்கின்றன. Thailand, Philippines, Indonesia, Vietnam, Singapore, Brunei, Egypt, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், Qatar, Oman, Brazil, Chile, Argentina மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவது தொடர்பாக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
இந்தியாவிடம் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கிய முதல் நாடாக பிலிப்பைன்ஸ் உள்ளது. சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள பிலிப்பைன்ஸ் கடற்படையில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் இணைக்கப்பட்டு இருக்கின்றன. சீனாவை குறிவைத்து 4 இடங்களில் பிலிப்பைன்ஸ் கடற்படை பிரம்மோஸ் ஏவுகணைகளை நிறுவியிருக்கிறது. இப்போது உலகின் மிகப்பெரிய முஸ்லிம் நாடான இந்தோனேஷியாவும் பிரம்மோஸை கொள்முதல் செய்ய உள்ளது. சீனாவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக இந்தோனேஷியாவும் சுமத்ரா, ஜாவா, போர்னியோ மற்றும் சுலவேஷி ஆகிய பெரிய தீவுகளில் பிரம்மோஸ் ஏவுகணைகளை நிலைநிறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பிரம்மோஸை ஏற்றுமதி செய்வது அந்நாடுகளின் பாதுகாப்பு திறன்களை அதிகரிப்பது, பல்வேறு இராணுவ கூட்டு வசதிகளை நிறுவுவது மட்டுமல்லாமல் அந்நாடுகளுடன் இந்தியாவின் இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.